பிரண்டை சட்னி செய்ய போகிறேன். பிரண்டையில் வந்து இது வலம்புரி இளம்புரின்னு சொல்லுவாங்க. இது வலம்புரி பிரண்டை கிடச்சிது, ஒரு வைத்தியத்துக்கானது. அந்த பிரண்டை கொஞ்சமாக கிடச்சிது. அதோடு பாருங்கள், இந்த பிரண்டை கொஞ்சம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, இது வைத்தியத்துக்கானது. நல்லா பிரண்டை எலும்பு வலி, இடுப்பு வலி, இந்த முழங்கால் வலிக்கெல்லாம் இது நல்லா கேட்கும். பாருங்கள், இந்த பிரண்டை அதுக்கான சட்னிக்கு வரமிளகா பாருங்கள், வரமிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நாங்கள் காரம் நல்லா சாப்பிடுவோம், அதனால கொஞ்சம் நான் நறுக்குன்னு வச்சுக்கிறேன். அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூனு, எள் ஒரு ஸ்பூனு, இது உளுந்து ஒரு 2 ஸ்பூனு கருப்பு உளுந்து, அப்புறம் கடலைப்பருப்பு, பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, அதுக்கான கொஞ்சம் வெங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அது கூட எண்ணெய், அப்புறம் உப்பு. சட்னி செஞ்சு காட்டுறேன். இப்படி இருக்குதா? அதை இப்படி உடச்சி இந்த மாதிரி தோல் எல்லாம் பளிச்சுன்னு எடுத்துட்டு தான் இப்படி சின்னதாக இந்த மாதிரி எல்லாம் இவ்வளோ தான் கிடைக்கும். இப்படி பண்ணி தான் நம்ம சாப்பிட முடியும். இல்லைன்னா அப்படியே அரிசி போட்டோம்னா நான் தொண்டைக்குள்ளையெல்லாம் பிப்பு எடுத்துக்கும். அதனால இந்த மாதிரி செஞ்சு பிரண்டை நிறைய கிடச்சிதுன்னா மழை காலத்தில் தான் நிறைய கிடைக்கும். அப்படி கிடச்சிதுன்னா நிறைய வாங்கி இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. முழங்கால் வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும். இது வைத்தியத்துக்கான இடம்புரியும் வலம்புரியும் சேர்ந்த மாதிரி பிரண்டை. இது எண்ணெய் ஊற்றிக்கலாம். மல்லித்தழையெல்லாம் கழுவி வச்சுக்கிறேன். கழுவி வச்சு இதெல்லாம் வதக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. முழங்கால் வலி எல்லாம் நல்லா கேட்கும். கலர் மாறி இந்த மாதிரி கலரில் வந்துடும். அப்போ எடுத்துக்கோங்க. பூண்டு, வரமிளகா, இந்த பருப்பெல்லாம் ஒட்டாவே போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இந்த ஜீரகம் எள்ளு ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கலாம். இதை கல்லுப்பு போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் நெத்து தேங்காய் இருக்கு பாருங்களேன், அந்த நெத்து தேங்காயும் கூட கொஞ்சம் சொரவி போட்டுக்கலாம். சொரவியோ சின்ன சின்னதாக கட் பண்ணியோ போட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் தேவையில்லை, நம்மளோட இஷ்டம் தான் தக்காளி போட்டுக்கிறது. இதையும் மாத்திரம் போட்டாலே போதும், தக்காளி எல்லாம் தேவையே கிடையாதுங்க.
பச்சை மிளகா போடாதீங்க எக்காரணத்து கொண்டு. நம்ம நான் பச்சை வைத்தியத்து இதுக்கெல்லாம் வந்து பச்சை மிளகா போட்டாலே பிரயோஜனமே இல்லை. அதனால் வரமிளகா தான் இந்த மாதிரி சட்னி, மூலிகை சட்னிக்கெல்லாம் வரமிளகா தான் சரி. இது தாளிக்கிறதுக்குன்னு வச்சுக்கிற சட்டி பாத்திரம், அதனால் இதில் போட்டுக்க. அதனால் பாத்திரம் சரியில்லைன்னு சொல்லிடாதீங்க. பெருங்காயம் வேணுனாலும் போட்டுக்கலாம். நான் பெருங்காயம் போடலை. பாருங்க, தாளிச்சாச்சு. சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சட்னி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. இதுலேயே அம்மன் பச்சரிசி சட்னி, அப்புறம் நாயுரு சட்னி, நிறைய மூலிகை சட்னியெல்லாம் போட்டிருக்கிறேன். வீடியோவில் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம எலும்புக்கு முழங்கால் வலி, முழி முழியாக வலிக்கிறதுக்கெல்லாம் நல்லா கேட்கும். நான் செஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு அம்மாயிக்கு சொல்லுங்கள். அம்மாயி வீடியோ போடுறதுக்கே பிடிக்கல. 4.5 5 வருஷம் ஆக போகுது வீடியோ போட்டு, ஒரு லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் அம்மாய்க்கு ஏதாச்சும் ஆதரவு கொடுங்க தங்கங்களா. என் பேரன் பேத்தியில், என் மக்களா, இந்த அம்மாய்க்கு ஆதரவு கொடுத்தா தானே அது வருஷம் நான் 5 வருஷம் பக்கமே ஆயிடுச்சு. வீடியோ போடக்கூடாதுன்னு நிறுத்திடலாமான்னு நான் நினச்சிட்ருக்கிறேன். அவ்வளோ மனசு பாரமாக இருக்குது உங்களோட.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.